வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இன்று நாம் பேசவிருப்பது குரு வக்ர பயிற்சி பலன்கள் 2024. அக்டோபர் 9, 2024லேருந்து பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் ரிஷபராசியில் தற்சமயம் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெகு சில நாட்களில் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு மூவாகி அங்கே வக்ரகதியில் இந்த 5 மாசம் இருப்பார். இந்த பலன்கள் மேஷம் முதல் சிம்மராசி வரைக்கும் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ கன்னிராசிக்கு எம்மாதிரியான பலன்களை அவர் செய்வார். ஒரு சின்ன கிரக மாற்றங்கள் கூட மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தி காட்டும். அந்த வகையில கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இருக்கு. குரு பகவான் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு பலன்கள் உண்டு, அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு ஒரு பலன்கள் உண்டு. இதுல இருக்கின்ற இடம் என்பது ஒரு 15% தான். குரு பார்வைக்கு தான் 85% பலம் என்பது உண்டு. அந்த வகையில் கன்னிராசி நேயர்கள் அனைத்து நேயர்களுக்கும் உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்ப முக்கியம். கன்னிராசிக்கும் குரு பகவானுக்கும் ஆகவே ஆகாது. 7 பொருத்தம். கன்னிராசிக்கு குரு பகவான் மாரகம் மற்றும் பாதகாதிபதி. ஆக அவர் பாக்யஸ்தானத்தில் உட்காரும் போது ஆல்ரெடி 3 மாசமா தந்தை கிட்ட பெரிய பிரச்சனை இருக்கும். தந்தையார்கிட்ட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடசலா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாளைக்கு வந்துரும்னு இருக்கும், வராது. 10 மணிக்கு தெரியும், 11 மணிக்கு பணம் கிடைக்காதுங்கிறது. லாஸ்ட் பால்ல அவுட்டு. இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தியிருப்பார். இதெல்லாம் போக அவர் பார்வையை பார்க்கும்போது உங்களோட ராசியவே அவர் பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக அங்கதான் நீங்க நிற்கிறீங்க. உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நேர்கதியில் இருக்கும் போது ஒரு விதமான பலனையும், வக்ரகதியில் இருக்கும் போது ஒரு விதமான பலனையும் செய்வார். இப்ப வக்ரம்னா என்ன? வக்ரம்னா ரெட்ரோகிரேடுன்னு அர்த்தம். ஒரு கிரகம் நமக்கு நல்லது செய்ய வேண்டும், அது வக்ரகதியில் இருக்கும் போது ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தும். அப்படி இருக்கும்போது டபுள் மடங்கு கெடுதலை செய்யும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கெடுதலை செய்ய வேண்டிய கிரகம் வக்ரம் அடைந்தால் டபுள் மடங்கு நல்லதை செய்யும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு பல விதிவிலக்குகளும் ஜோதிடத்தில் உண்டு. நட்சத்திர பாதத்தை பொறுத்து எத்தனை டிகிரி, எந்த சாரம், எந்த ஆதிபத்தியம், கிரகத்துக்கு அந்த ராசிக்கு கிரகம் உற்ற கிரகமா பகை கிரகமா எல்லாம் பார்க்கணும். ஒட்டு மொத்தத்தில் இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ சாதாரணமாக உங்களை 5ஆம் பார்வையாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு தொல்லைகள் வரும், உடல்ல உபாதைகளை ஏற்படுத்துவார் குரு உங்களுக்கு மாரக பாதகாதிபதிங்கிறதுனால. ஆனால் வக்ரகதியில பார்க்கும்போது இப்போ அக்டோபர் 9, 2024க்கு அப்புறமா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட டிசீஸ், வியாதிகள், மிகப்பெரிய வியாதிகளாக இருக்கட்டும் இல்லை சின்ன வியாதிகளாக இருக்கட்டும், அதையெல்லாம் குணமாகும், சத்தியமாக குணமாகும். 4ஆம் தேதி பிப்ரவரிக்குள்ள உங்களுக்கே தெரியாம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வெளியில வரும். அப்போ அதுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒண்ணு. ஏழாம் பார்வையை அவர் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தை பார்ப்பதனால் நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். நீங்க நினைச்சு நீங்க எந்த படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பு உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்க உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலியமாக மிகப்பெரிய பலன்களை எதிர்பார்க்கலாம். ஒரு ஹெல்ப், ஒரு வேலை கிடைக்கணும், வேலை மாற்றங்கள் நிகழும். அந்த வேலை மாற்றங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் ஃபேவரபிளாகவும் இருக்கும். அவருடைய ஒன்பதாம் பார்வை மூலியமாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பது தான் உங்களுக்கு ஜாக்பாட்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியத்தை பார்க்கும்போது அது புத்திரஸ்தானமாகவும் இருப்பதனால் பல வருஷங்களாக கல்யாணமாகி புத்திரபாகியம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த குரு ஏன் புத்திரபாகியத்தை கொடுப்பார் அப்படின்னா, எல்லா ராசிக்குமே அவர் புத்திர காரகன். யாருக்கு பசங்க பிறந்தாலும் அது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இல்லாம பிறக்க முடியாது. புத்திரபாகியம் இல்லாதவர்களுக்கு என்ன காரணம்னா, ஏதோ ஒரு பாவ கிரகங்கள் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும். அந்த ஐந்தாம் இடத்தோடு சனி, செவ்வாய், ராகு போன்ற பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது புத்திர பாகியம் என்பது தடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகம். இதுதான் காரணம். இந்த குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது கோச்சார ரீதியாக உங்க பிறவி ஜாதகத்திலேயே புத்திர பாக்கியத்துல பிரச்சனை இருந்தாலும் குருவுடைய பார்வை கோச்சார ரீதியாக வரும்போது அவர்களுக்கு கூட புத்திர பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுதான் சொல்றோம். இப்ப கன்னிராசி நேயர்களுக்கு 9 அக்டோபர்ல இருந்து 4 பிப்ரவரிக்குள்ள குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறதுனால ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா வாழ்க்கையில, பிறவியிலேருந்து இறப்பு வரைக்கும் போராட்டம் தானே. எல்லா ஸ்டேஜ்லையும் போராடிட்டே தானே இருக்கும். பிறக்கிறதே ஒரு போராட்டம், எட்டி உதச்சு தான் வெளியவே வரணும். அதுக்கு பிறகு சாப்பிட்றதுல போராட்டம், வேக்சினேஷனு, வியாதிகள், வலி, இதுலேருந்து அழுகுறோம். மறுபடி படிக்கிறதுல போராட்டம், உடம்பு சரியில்லாமல் போகுது, ஸ்கூல் மாற்றங்கள், சிலபஸ்ஸு, எக்ஸாமு, டெஸ்ட்டு, பேப்பர்னு அதில் ஒரு போராட்டம். அதையெல்லாம் முடிச்ச வெளியே வந்தால் நண்பர்களோட தொல்லை. ஏ மச்சான், அதை அந்த பொண்ணை லவ் பண்ணலையா, இந்த பொண்ணை லவ் பண்ணலையா, இந்த பையனை லவ் பண்ணலையா, அந்த பையனை லவ் பண்ணலையா, இந்த பிரச்சனை. இது முடிச்ச அப்புறம் சரி வேலை வாய்ப்பு போய் தேடினா எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அந்த வேலை வாய்ப்புகளை தேடி தேடி மனுஷன் நொந்து போய் அதில் ஒரு போராட்டத்துக்கு பிறகு வேலை கிடைச்சா சரியான கல்யாணத்துக்கு பொண்ணோ பையனோ கிடைக்கல. அதெல்லாம் முடிஞ்சு சரி எதையோ கூடம் குருடோ மூணோ முடமோ ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணி பார்த்தா அந்த கல்யாணத்தில் 10,000 பிரச்சனை, பூதம் கிணறு வெட்ட கிளம்புற மாதிரி அது கிளம்புது. அதுக்கப்புறம் புள்ள குழந்தை அதை காப்பாற்றுறதுக்காக ஓட போய் சர்வைவல் மோட்லேயே சம்பாதிச்சோமா. ஐயோ, நம்ம ரெண்டு வகையான ஜனங்கள் உண்டு இந்த உலகத்தில். ஒருத்தர் தான் கடனை அடைப்பதற்காக தன் செலவுகளுக்காக சம்பாதிப்பவர், அவர் எப்பவுமே ஏழையாகவே இருக்கார்.
மற்றொருவர் தான் பணத்தை சேர்க்க வேண்டும், கோடீஸ்வரனாக வேண்டும் என்று சம்பாதிப்பவர். அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தன்னாலவே அமைகிறது. இதுதான் உண்மை. இதுல ரெண்டு வகையான who is rich, people who want to earn for their living, not living, well being அப்படின்னா அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறுகிறார்கள். People who want to earn for their debts are always poor. இது காரணம். இப்போ இந்த இதெல்லாம் தாண்டி பசங்களை படிக்க வச்சு இந்த காம்படிஷனில் ஒரு சில நம்ம பசங்க படிக்க வைக்கிறோம், அந்த பசங்க நம்மளை கவனிக்க மாட்டேங்குது. அதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு போனால் வயசான காலத்தில் இருக்க இடம் இல்லாமல் எதுக்கு தான் பிறந்தோம், எதுக்கு படித்தோம், எதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சோம், எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு பேரம்பேத்தி, அதுங்களை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் வாழ்க்கை ஒரு இடத்துல நிற்குது. திரும்பி பார்த்தா எதை பெற்றோம் எதை இழந்தோம்னு கேள்விக்கு பதிலே தெரியாத அளவில் இருக்கு. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது இந்த அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியாக இருக்குமே ஆனால் அவர்கள் எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட தடை வந்தாலும், எப்பேற்பட்ட எதிரிகளுடைய தொல்லை வந்தாலும், எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி ஜெயிக்கிறார்கள். அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் கன்னிராசி நேயர்களுக்கு 9th of அக்டோபர்லேருந்து 4th பிப்ரவரி வரைக்கும் ஒரு கோல்டன் பிளாட்டினம் பீரியட் அப்படின்னு சொன்னா தப்பில்லை. ஆக இதை பயன்படுத்தி கொள்ள தீர்வு என்ன? முதல் தீர்வு எல்லா ராசிக்கும் சொல்ற மாதிரி குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சாடனம் செய்யணும். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 101 முறை தினம் சொல்றோம். அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, மஞ்சள் வஸ்திரத்தை தானம் செய்வது, இது ரெண்டாவது தீர்வு. மூன்றாவது தீர்வு, இன்னொரு முக்கியமான தீர்வு என்னன்னா, படிக்க காசு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு கல்வி காரகனான குரு பகவானுக்கு திருப்திப்படுத்துறதுக்காக அவர்களுக்கு கல்வி சார்ந்த உதவியை செய்ய வேண்டும். உங்களால் முடிஞ்ச உதவிகள், படிப்பதற்கு நோட்டு புஸ்தகம் வாங்குறதுக்கு, school admission fees, school fees, இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பரிமளிக்கும் அப்படிங்கிற சந்தேகமே தேவையில்லை. ஸோ இது அத்தனையும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் இதை இம்ப்ளிமெண்ட் செய்யும் பொழுது. ஆக என் அன்பினும் மேலான கன்னிராசினியர்களுக்கு மறுபடி உங்களை அத்துணை பேரையும் இதைவிட அற்புதமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.